அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்து விட்டேன். அரண்மனைக்கு புறப்பட வேண்டும். என் தந்தையை பார்க்க வேண்டுமே. அப்பா,
அண்ணா. ஆமா அண்ணா, உங்களை எங்கெல்லாம் தேடி பாக்குறது?
என்னம்மா? என்னம்மா காரணம்?
எங்கண்ணா போனீங்க?
நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரமா?
அண்ணா, விடுந்தால் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்தநாள் விழா, இது இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று.
உண்மைதான். ஆமாம்மா. தந்தை உரைத்திருக்கின்றார்.
அது மட்டுமா, விழா ஏற்பாடெல்லாம் கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு. வர வர இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிறீங்களே அண்ணா.
உண்மைதாம்மா. என்னம்மா காரணம்?
அனுதினமும் காலையில் எழுந்து யாருடைய கரத்தினால் நீங்கள் பால் அருந்துவது வழக்கம்
அன்னை கரத்தினால் பால் அருந்துவது வழக்கம்.
என்று உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
நீ ஏம்மா கொண்டு வந்த? ஆனா பால் கொடுப்பதார் அன்னை தானே.
ஆமா,
அப்படி இருக்க என்றும் இல்லாமல் நீ ஏம்மா கொண்டு வந்த?
இங்க பாருங்கண்ணா, அம்மா கொடுத்தாதான் நீங்க பால் குடிப்பீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. அன்னை கொடுத்தால் என்ன, அன்னை கொடுத்தால் என்ன, இந்த பாலை அருந்த வேண்டும்.
குடிங்க குடிங்கண்ணா.
தங்கா பால் குடிக்க போறோமா? ஐயோ தங்கா, பார்த்தாயா, நான் மறந்தே போய்விட்டோம்மா.
என்னண்ணா?
நாளை மணிமுடி சுட்ட அந்த மகிழ்ச்சியால் காலையிலிருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா. நான் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா.
அச்சோ, சரி பால் குடிங்க, சீக்கிரமா வந்துருங்கண்ணா.
இங்கிருமா வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேம்மா.
விழுந்தால் என்னுடைய மகனுக்கு முடி சூட்டு விழா, என்னுடைய மகளுக்கு பிறந்த நாள் விழா. அந்த ஏழை கொடுத்த சாபம் என் மனதை வேதனைப்படுத்துகிறது. ஒருவேளை அந்த சாபம் பலிக்குமா?
என்ன இது, சென்ற அண்ணன் இன்னும் வரவில்லையே.
மனசெல்லாம் வேதனையாக இருக்கிறது. தண்ணீர் தாகமாக இருக்கிறது. அண்ணனே, மகளே, மகேஸ்வரி, இங்க என்னவா பண்ணிட்டு இருக்கிற?
அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தப்பா.
பாலம்மா.
அண்ணன் வருவாரு பார்த்தா நீங்க வரீங்க.
அப்படியாம்மா, சரிம்மா.
ஆமா,
வேற பாலை கொண்டாந்து அண்ணனுக்கு கூட தாகமா இருக்கு அப்பா குடுமா.
அப்படியா? சரி, நீங்க குடிச்சா என்ன, அண்ணன் குடிச்சா என்ன, தவறாமல் குடிச்சிருங்க.
ஆகட்டும். ஆகா ஆஹா, என் அன்பு மகள் பாலை தந்திருக்கிறார்.
சரிங்கப்பா, சென்று வருங்க.
ஆஹா, பருகுவோம். ஐயோ இறைவா, தெய்வமே, நெஞ்சை அடைக்கிறது, மார்படைக்கிறது, நெஞ்சு எரிகிறது. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ அப்பா, என்ன அப்பா, ஐயோ அப்பா, என்னை பாருங்கள் அப்பா, அப்பா என்னை பாருங்கள் அப்பா, அப்பா.
இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? என்னை விட்டு பிரிந்து விட்டாரே என் கணவர். அவர் இல்லாமல் எப்படி ஐயா நான் வாழ்வது? இறைவா, என்னை விட்டு எதற்காக பிரிய வேண்டும்? என்னை விட்டு எதுக்காக போக வேண்டும்? என்னை கொண்டு வந்த ஐயா, ஐயா. நீங்க இல்லாமல் பொட்டிழந்து பூவிழந்து பூத்து மஞ்சள் இழந்து இந்த பாவி நான் விதவை கோலத்தோடு வெள்ளத்தாரை அணிந்து வீதியில வாழ வேண்டுமா? இதற்காக என்னை கொண்டு வந்தீர்கள் அத்தா? அத்தா, அத்தா, அத்தா. எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி. என்னை வேறுபட்டு நின்றேனடி, நான் வேறுபட்டு நின்றேனடி. ஐயோ அப்பா, மகனே ராஜா, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படி ஐயா மனவன்? எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் விட்டு விட்டு சென்றாரடி.
எட்டி வைத்த என் தலைவன்
என்னை வேறுபட்டு நின்றேனடி.
நான் வேறுபட்டு நின்றேனடி.
காலோ உள்ளவரை கண்ணை சட்டை நாட்டை விட்டு ஓட விட்டு சென்றாரடி. என்னை கோலம் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி.
எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. என்னை வேறுபட்டு நின்றாரடி. என்னை வேதனையில் விட்டாரடி.
தேரோடு வீதியிலே ஓடோடி வந்த என்னை போராட விட்டாரடி. கண்ணீர்
கண்ணில் நீரோட வைத்தாரடி, நீரோட வைத்தாரடி. எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. என்னை வேறுபட்டு நின்றாரடி.
தேரோடு வீதியிலே ஓடோடி வந்த என்னை போராட விட்டாரடி, கண்ணில் நீரோட விட்டாரடி, கண்ணில் நீரோட விட்டார்.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, என்னை வேறுபட்டு நின்றாரடி.
நீரில கிணறாடி நிழலில மரமாடி,
நீரில கிணறானே நிழலில மரமானே.
நீரில கிணறாடி நிழலில மரமாடி, நிம்மதி எனக்கேதையா, வாழ்வில் நிம்மதி எனக்கேதையா, வாழ்வில் நிம்மதி எனக்கேதையா.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, என்னை வேதனையில் விட்டாரடி.
வேதனையில் விட்டார். ஐயோ, அத்தா, அத்தா. மகளே, அம்மா
அம்மா, உன்னை நான் இந்த கோலத்தில் நான் பார்க்க வேண்டுமா தாயே?
என்னை விட்டு போயிட்டாரம்மா.
நீங்கள் பொட்டிழந்து பூவிழந்து பூசல மஞ்சளை இழந்து இப்படி விதவையாக விட்டீர்களே அம்மா. உங்களை இந்த நிலையில் நான் பார்க்க வேண்டுமா? அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தந்தையே. அப்பா இருந்திருங்கள் அப்பா, எங்களோட பேசுங்கள் அப்பா. அப்பா, அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா உத்தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்? அப்பா எழுந்துருங்கப்பா.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா முத்தாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்? ஓடும் ரத்தோ நாடி நேரம் எல்லாம் வாசம்.
உன் வேர்வை துளி தான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமியிலே உன்னை விட சாமி இல்லை. உன்னை போல பூமியிலே உன்னை விட சாமி இல்லை. சொன்ன வார்த்தை ஏதும் இல்ல, சொல்ல விட வேதம் இல்லை. கண்டிக்கும் உன்னோட பாசத்திற்கு முன்னால் கடவுளுக்கோ நிகரில்லை.
அப்பா அருமை அப்பா, அல்லு பகலுமே துன்ப கடலுல நீராடி என்ன ஆழ மரம் போல ஆளாக்கின போராடி.
அல்லும் பகலும் துயர கடலில் நீர் வாடி என்னால மரமா ஆளாக்கினே போராடி.
அப்பா அருமை அப்பா, அல்லு பகலுமே துன்ப கடலுல நீராடி என்ன ஆழ மரம் போல ஆளாக்கின போராடி.
அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்னால மரமா ஆளாக்கினே போராடி.
அப்பா அருமை அப்பா.
அம்மா அம்மா, அப்பாவை இந்த நிலைமையில பார்க்க வேண்டுமா தாயே?
என்னை கொண்டு வந்தாரப்பா, என்னை பார்த்து விட்டுட்டு போயிட்டாரு.
ஐயோ
தளபதியாரே,
ஐயோ ஐயோ,
ஐயோ மகாராஜா, ஐயா,
என்னை விட்டு போயிட்டாரப்பா.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார். டேய், எனக்கே மாலை போட்ட?
செத்த பிறகு போடுவாங்களோ போட மாட்டாங்கன்னு நினச்சதான் போட்டுங்க.
எனக்கே போட்ட?
விநாயகருக்கு வேணும்.
மாலை எங்க போறேன்னா எனக்கு போடுற?
ஐயோ
தளபதியாரே, தளபதியாரே,
அழகாதீர்கள்.
ஐயோ,
நான் இந்த கோலத்திலே ஆக வேண்டுமா? இப்படி நான் மாற
அழாதம்மா அழாதம்மா, கணவனை பிரிந்து எப்படி வாழப் போகிறார்? நான் இருக்கிறம்மா உனக்கு பாதுகாப்பா.
அழகுறப்பா விடே.
மன்னனின் மகனை ஏற்றா. ஓயா ராஜா, எப்பா ஓயா ராஜா, ஓயா சீமா, பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிட்ட தனப்பா வருவ, நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியே. அதை பார்த்து நாங்க சிரிச்சு கிடப்போம் அப்பா. அந்த காலம் எப்பட வரும்? என் ராஜா உனக்கு ஆ
ஏய் ஏய், அட யாரும் சனினே மூக்கு சேர்ந்து கீழே தானே போடுவாங்க.
நன்னா இருக்குது.
அது என்ன பாயாசமா? அது
ஓயா சீமா, ஓயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி,
என்ன ஊமாக்கு மூக்கு தான்.
இது நம்ம மூக்கு நம்ம சளி. அண்ணன் குத்தில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா.
என்ன உங்களுக்கு அண்ணன் குத்தியா?
அந்த பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணியப்பா. கவுத்துக்கணி சுத்தி முத்தி பார்க்கறான். சாம்பார் பக்தியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு போட்டு பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேட்குறான். நம்மளுக்கு ஊர் ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், அவனுக்கு சூத்த கலப்புலையோ. வறுத்த மீனை வாரி வாரி வச்சாங்களே, எடுத்து நல்லா காராமணி கோதரா மாதிரி கோதனானு. ஐயோ சாப்பிட்றதுக்கு தான் கோதனானு. நீங்க பணியில எப்பம்மா சேங்க போறீங்க? நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாயம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்கறான். அப்ப மூணாவது சாப்பாட்டு வரல என்ன தான் போட்டு சாப்பிட்டுங்கிறான்.
அந்த கோழிக்கறியை ஊற்றி சாப்பிட்டுக்கிறாரு.
அப்படியா?
ஐயோ அம்மா, இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்கினுக்குது. இதை உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டேன்.
எப்படி மாட்டிச்சா? இன்னைக்கு உங்களுக்கு மாட்டிச்சு அது மாதிரி.
ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. வாரி நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதுனானு.
எப்பா உனக்கு என்னைக்குடா யமன் வருவான்?
ஏய் மூலிகை மூலிகை
ஐயோ, ஒரு வா வாரி வச்சா அம்மா, ரசத்துல உப்பு இல்லை பாரு. உப்பு எடுத்தாருன்னு அந்த அண்ணன் குடு குடு குடுன்னு உள்ள ஒன்னார்.
எங்க
இதான் காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன?
யா
ஐயோ, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும்.
என்னடா
சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவோம்.
ஏய் என்ன தவறான பேச்சு?
சால்ட்டு உப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோலம் மாவை வாரி சோத்துல கொட்டிக்கலாம். அம்மா
என்ன 80 கிலோமீட்டர் ஆச்சு. அவர் போச்சு, அவருக்கு தான் தெரியும்.
அம்மா.